Chengalpattu சுங்கசாவடி அருகே லாரியை கடத்திய நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் லாரியை மீட்க பத்து கிலோமீட்டர் தூரம் லாரியில் தொங்கியபடி சென்ற காவலரின் காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம்.
நல்ல மேட்ச். பாரியா பாரியா, ஏய் இதோ பாரு, இதோ பாரு, எப்படி போட்டு போனான் பாரியா அவன். ஆ பார்த்து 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 என்ன ஆயிட போறது.
முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நவீன். வணக்கம் நவீன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்திலிருந்து சென்னையை நோக்கி ஒரு டாராஸ் லாரி சென்று கொண்டிருந்தது. அதில் வந்து ஜல்லியை ஏற்றிக்கொண்டு அந்த லாரி சென்று கொண்டிருந்தது. அப்போது செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடி அருகே லாரி வந்தபோது லாரியின் ஓட்டுநர் அருகே இருந்த டீ கடையில் டீ சாப்பிடுவதற்காக லாரியை ஓரமாக நிறுத்திவிட்டு டீ கடைக்கு சென்று டீ சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அவருடைய லாரியை மர்ம நபர் ஒருவர் கடத்தி செல்வது தெரிந்தது. தொடர்ந்து லாரியின் பின்னால் ஓடி வந்த லாரியின் ஓட்டுநர் லாரியை பிடிக்க முடியாததால் அங்கு அந்த வழியாக சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகளுடன் சேர்ந்து லாரியை துரத்தி கொண்டு பின்னே சென்று கொண்டிருந்தார். அப்போது இவர்கள் லாரியை துரத்தி வருவதை கண்ட அங்கு மகேந்திரா சிட்டி சிக்னல்ல போக்குவரத்து பணியில் இருந்த காவலர் ஒருவர் லாரியை மடக்கி நிறுத்த முயற்சித்தார். அப்போது லாரி வந்து அங்கிருந்த வாகனங்களை இடித்து தள்ளிவிட்டு அங்கிருந்து மீண்டும் சென்னையை நோக்கி அதிவேகமாக சென்று கொண்டிருந்தது. தொடர்ந்து சிங்கப்பெருமாள் கோவில் சிக்னல்ல லாரியை மடக்கிய போலீசார் போக்குவரத்து பணியில் இருந்த காவலர் முருகன் என்பவர் லாரியில் வந்து ஏற முயற்சித்தார். அப்போது லாரியை கடத்தி சென்ற நபர் தொடர்ந்து லாரியை வேகமாக இயக்கிக் கொண்டு சென்னையை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த லாரியில் ஏற முயன்ற காவலர் உள்ளே ஏறவும் முடியாமல் கீழவும் இறங்கவும் முடியாமல் லாரியில் வந்து தொங்கிக் கொண்டு சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த லாரியில் வந்து பயணம் செய்தார். தொடர்ந்து சிங்க மறைமலை நகர் சிக்னல் அருகே சென்ற லாரி லாரியை போலீசார் மடக்கி பிடித்தனர். தொடர்ந்து லாரியை அந்த ஓட்டி சென்ற நபர் சாலையின் இடதுபுறமாக இருந்த பேரிகேட் மீது லாரியை மோதிவிட்டு அங்கிருந்து தப்பி செல்ல முயற்சித்தார். அப்போது அந்த லாரியை பின்தொடர்ந்து வந்த ஏராளமான வாகன ஓட்டிகள் லாரியை கடத்தி சென்ற மர்ம நபரை பிடித்து சரமாரியாக அங்கு அடித்து உதைத்தனர். தொடர்ந்து அங்கு போக்குவரத்து போலீசார் மற்றும் அந்த பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த லாரியை கடத்தி சென்ற நபரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சினிமா திரைப்பட பாணியை போல இந்த லாரியை கடத்தி கடத்தி சென்று சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு காவலர் ஒருவர் தொங்கி சென்ற வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி நவீன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.